தமிழ்நாட்டிலே மையப்பகுதியிலே இருக்கின்ற புதுக்கோட்டைக்கு என்று தனித்த வரலாறு உண்டு. தனித்த சமஸ்தானமாக புதுக்கோட்டை திகழ்ந்து கலை, இலக்கியம் மற்றும் சமுதாய மேம்பாட்டிற்காக தனித்துவமாக விளங்கிய புதுக்கோட்டை மண்ணிலே பல ஆளுமைகள் மிகச்சிறந்த வகையிலே பணியாற்றி உயர்ந்து சிறந்து இந்த சமுதாயத்திற்கு எடுத்துக்காட்டாக விளங்கி இருக்கிறார்கள். அந்த வகையிலே ஒரு 4 பெண்மணிகளை பற்றி இப்பொழுது ஒரு சிறு குறிப்பாக அவர்களை பற்றி விளக்க விரும்புகிறோம். முதலில் இந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்த இந்திய நாட்டின் முதல் பெண் மருத்துவர் என்று அறியப்பட்ட போற்றப்பட்ட பத்மபூஷன் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அம்மையாரை பற்றி ஒரு சிறு குறிப்பு. எல்லோருக்கும் தெரிந்திருக்க கூடும், இருந்தாலும் கூட சில செய்திகள் சிலருக்கு தெரிய வாய்ப்பில்லை. அந்த வகையிலே 1886ஆம் ஆண்டு புதுக்கோட்டை மண்ணிலே, புதுக்கோட்டை நகரத்திலே அன்றைய கல்வி இயக்குனர், சமஸ்தானத்தினுடைய கல்வி இயக்குநராக இருந்த நாராயணசாமி அவர்களுக்கும் திருமதி சந்திராமா அவர்களுக்கும் மூத்த மகளாக பிறந்தவர்கள் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அம்மையார் அவர்கள். இள வயதிலே கல்வி பயிலும் போதே பல சோதனைகளையும் வேதனைகளையும் அனுபவித்தவர்கள். இளம் வயதிலே அவருக்கு உடல்நிலை சரியில்லை, பிணி அவரை ஆட்கொண்டது. இருப்பினும் அதிலும் வெற்றி கண்டு அடிப்படை கல்வி பயின்று மெட்ரிக் தேர்விலே முதல் மாணவியாக தேர்ச்சி பெற்று மன்னர் கல்லூரியிலே, இன்று மன்னர் கல்லூரி, அன்று அது அன்றைய முதுநிலை வகுப்பு என்று சொல்லக்கூடிய அந்த கல்வியிலே மெட்ரிக் பள்ளி என்று சொல்லுவாங்க, மெட்ரிகுலேஷன் சொல்லலாம். அதில் சேருவதற்கு கூட அனுமதி இல்லை. அந்த காலகட்டத்திலே அவருடைய படிப்பிற்கு உந்து சக்தியாக ஊக்கமாக இருந்தவர் அன்றைய சமஸ்தானத்தை ஆண்ட பெரும் மதிப்பிற்குரிய மாமன்னர் மார்த்தாண்ட தொண்டைமான் அவர்கள். அவருடைய உத்தரவின் பேரிலே அவருக்கு அங்கே அனுமதி வழங்கப்பட்டு கல்லூரியிலே படித்தார்கள். தனி ஒரு பெண்மணியாக அந்த கல்லூரியிலே படித்து பட்டம் பெற்று அங்கிருந்து அடுத்ததாக சென்னையிலே முதல் பெண் மருத்துவ கல்வியை பயின்ற அந்த பெருமைக்குரியவராக விளங்கிய டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அம்மையார் அவர்கள் 1912ஆம் ஆண்டு அந்த கல்வியை நிறைவு செய்தார்கள். அப்படி செய்த பொழுது அவர்கள் இந்த சமுதாயத்திற்காக, குறிப்பாக பெண்ணினத்திற்காக, ஏழை குழந்தைகளுக்காக அவர்கள் இந்த மண்ணில் ஏதாவது செய்ய வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கோடு அவர்கள் அவ்வை இல்லத்தை நிறுவினார்கள். அது மட்டுமல்ல, தான் நேரடியாக அனுபவித்த ஒரு கொடும் பிரச்சனை, தனது தங்கை புற்றுநோயால் இறந்ததை கண்டு அந்த புற்றுநோய்க்கு ஒரு தீர்வு காண வேண்டும், புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு நல்ல மருத்துவமனையை இங்கே உருவாக்க வேண்டும் என்ற பெரும் முயற்சி எடுத்து அதற்காக தன்னுடைய பிள்ளையை கூட அவர்கள் அந்த புற்றுநோய்க்கான தனிப்படிப்பை படிக்க வைத்து இங்கிலாந்து நாட்டில் படிக்க வைத்து அவரும் படித்து இங்கே வந்து அடையார் புற்றுநோய் மருத்துவமனையை உருவாக்கிய அந்த பெருமை டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அம்மையாரே சாரும். இன்று தெற்காசியாவிலே ஒரு உயர்ந்த சிறந்த மருத்துவ மையமாக, கேந்திரமாக அது விளங்குகிறது. பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு புற்றுநோயிலிருந்து விடுபடுவதற்கும் அவர்களுக்கு நோயை மட்டுப்படுத்துவதற்கும் மிகச்சிறந்த ஒரு சரணாலயம் என்று சொல்லக்கூடிய அளவிலே அந்த அமைப்பு விளங்குகிறது என்பது மிகையாகாது. அது மட்டும் இல்லை, அம்மையார் அவர்கள் பெண்களுக்கென்று ஏதாவது இந்த மண்ணிலே அநீதி நடந்தால் அதனை உடனே தட்டி கேட்கின்ற வகையிலே பல போராட்டங்களை நடத்தியிருக்கிறார்கள். சுதந்திர போராட்டத்திற்கு ஆதரவாக காந்தி அடியில் அவர்களை சிறையிலே வைத்த பொழுது, எரவாடா சிறையில் வைத்த பொழுது தனது MLC பதவியை ராஜினாமா செய்தவர்கள். காந்தியத்திலையும் தேசப்பற்றிலும் மிகுந்த அன்போடு அந்த செய்தியினையும் அந்த செயல்களையும் எடுத்து இந்த மக்களுக்கு காட்டியவர்கள். அதற்கு உடன்பாடாக இருந்து பல்வேறு அமைப்புகள் பெண்கள் சார்பாக அவர்கள் கூட்டங்களை ஏற்பாடு செய்து காந்தியடிகளுடைய பிரச்சாரத்திற்கு அவருடைய அந்த விடுதலை போராட்டத்தில் பங்கெடுக்கும் வகையிலே உதவியாக இருந்தார் என்பது வரலாறு. அப்பேற்பட்ட பெண்மணி 1968ஆம் ஆண்டு இந்த மண்ணிலிருந்து மறைந்தார். அவருடைய பணிகள் என்றும் அவருடைய புகழை சேரும் வகையிலே இன்றும் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது.
ஒரு பெண்மணி, ஒரு சாதாரண எளிமை குடும்பத்திலிருந்து வந்த ஒரு பெண்மணி ஒரு உயர்ந்த நோக்கோடு இருந்தால், உயர்ந்த படிப்போடு அதனை படித்து உயர்ந்தால் எந்த நிலைக்கு உயரலாம் என்பதற்கு டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அம்மையாரே ஒரு எடுத்துக்காட்டு. அவர் பெண்களுக்கு உந்து சக்தியாக இதுகாரும் இன்னும் இருந்து கொண்டே இருப்பார். அந்த வகையிலே அவருடைய 125ஆம் ஆண்டு புதுக்கோட்டையிலே அவர் பிறந்த மண்ணிலே அவருக்கு முழு வெண்கல சிலை அமைக்கப்பட்டது. நமது திலகவதியார் திருவருள் ஆதீன வளாகத்தின் முன்பிலே அவருடைய சிலையை அமைக்கப்பட்டு அவரது வாழ்க்கை வரலாற்று நூலினை இன்றைய முதலமைச்சர், அன்றைய துணை முதலமைச்சராயிருந்த மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்து நூலை வெளியிட்டார்கள். அவருடைய புகழ் என்றும் நிலைத்திருக்கும் என்பதற்கு அவருடைய பெயரை நமது ஆண்டுதோறும் அவருடைய பிறந்தநாள் விழாவிலே அவருடைய செயல்களையும் அவருடைய அரும்பணிகளையும் எடுத்துக்காட்டும் விதமாக கொண்டாடி மகிழ்ந்து அன்று ஏழை விதவை பெண்களுக்கெல்லாம் தையல் இயந்திரம் வழங்கி வருகின்றோம். அவருடைய பெயரிலே அரசு நலத்திட்டங்களை தமிழ்நாடு அரசு வழங்கி வருகிறது. அத்தகைய ஒரு மேன்மைக்குரிய பணியினை, இந்த சமுதாயத்திற்கு ஆற்ற வேண்டிய பணியினை நமது முத்துலட்சுமி ரெட்டி அம்மையார் அவர்கள் ஆற்றியிருப்பார் என்பது எல்லோரும், குறிப்பாக பெண்ணினம் உணர வேண்டும். அவருடைய வரலாறை தெரிந்து கொண்டு அதுபோலே அவர் போலே நாமும் உயர்ந்தால் இந்த மண்ணிற்கு, பெண்ணினத்திற்கு இன்னும் பெருமை சேர்க்கும் என்பது திண்ணமாகும். பெண்ணுக்கு ஞானத்தை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன் என்று மகாகவி பாரதியார் கூறுவார். அந்த வகையிலே புதுக்கோட்டை மண்ணிலே திருக்கோவர்ணம் எனும் திருத்தலத்திலே 1927ஆம் ஆண்டு அவதரித்தவர் நமது முதல் பெண் ஆதீனமாக விளங்கிய அருள்பாலித்த திலகவதியார் திருவருள் ஆதீனத்தை நிறுவிய ஆதீன குரு முதல்வர் சாய் மாதா சிவபிருந்தாதேவி அன்னையார் அவர்கள். 1927ஆம் ஆண்டு திருக்கோணத்திலே பிறந்தவர்கள். கல்வி பயின்று அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே BOL என்கின்ற அந்த பட்டத்தினை பெற்று தருமபுர ஆதீனத்திலே 40 தம்பிரான் சுவாமிகளுடன் ஒரே பெண்மணியாக சாத்திர தோத்திர வகுப்புகளை கற்றுணர்ந்து பயின்று சமய பணியினையும் சமுதாய பணியினையும் இலக்கிய பணியினையும் தொடர்ந்து 55 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த மண்ணிலே ஆற்றி வந்தார்கள். தொடக்கத்திலே அவர்கள் பேச்சாளராகத்தான் அறியப்பட்டார். சமூக சேவையில் அக்கறை கொண்டு புதுக்கோட்டை மண்ணிலே டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அம்மையார் பெயரிலே மகளிர் இல்லம் அமைத்து ஏழை அனாதை குழந்தைகள் மற்றும் விதவை பெண்களுக்கு ஒரு புகலிடமாக அந்த அமைப்பை நிறுவி ஒரு 45 ஆண்டுகள் அந்த பணியை செய்தார்கள்.
இந்த புதுக்கோட்டை முத்துலட்சுமி ரெட்டி மகளிர் இல்லத்திற்கு வராதவர்களே இல்லை. தமிழ்நாட்டிலிருந்து இருக்கின்ற அனைத்து தலைவர்களும் சமூக நோக்கர்களும் சமூக சிந்தனையாளர்களும் கல்வியாளர்களும் அரசியல் தலைவர்களும் அனைத்து தரப்பினரும் இங்கு வந்து இந்த முத்துலட்சுமி ரெட்டி அம்மையார் மகளிர் இல்லத்தினுடைய சிறப்பினையும் பணியினையும் பாராட்டியிருக்கிறார்கள். தொடர்ந்து அவர்கள் சமுதாய பணியை ஆற்றி வந்தாலும் சமய பணியிலும் இலக்கிய பணியும் தொடர்ந்து தனது பேச்சால் உலகெங்கும், தமிழ்நாட்டு மட்டுமின்றி உலகெங்கும் சென்று பரப்பி வந்தார்கள். குறிப்பாக Ilangai, Singapore, Malaysia, Indonesia, America, Germany போன்ற நாடுகளுக்கு சென்று நமது தமிழ் பண்பாடு, கலாச்சாரம், இந்திய நாட்டுடைய கலைகள், இலக்கியங்களை பற்றியெல்லாம் எடுத்துரைத்த சிறப்புக்குரியவர்கள் நமது சாய் மாதா சிவபிருந்தாதேவி அன்னையார் அவர்கள். அவர்கள் 1983ஆம் ஆண்டு ஒரு சமய புரட்சியாக சைவ சமய வரலாற்றில் ஒரு பெண்மணி முதல் பெண் ஆதீனமாக ஏற்ற வரலாறு புதுக்கோட்டை மண்ணிலே அரங்கேறியது. இன்று வரை ஒரே பெண்பால் ஆதீனம் திலகவதியார் திருவருள் ஆதீனம் என்பதை இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். எல்லா ஆதீன சன்னிதானங்களும் ஆண்பால் ஆதீனங்கள் தான். ஆனால் பெண்ணுக்கென்று எந்த ஆதீனமும் இல்லாத நேரத்திலே ஒரு புரட்சிகரமான சிந்தனையோடு தனக்கு அந்த தகுதி முழுமையாய் இருப்பது அவர் அறிந்தாரோ இல்லையோ, அவருடைய அன்பர்கள் சீடர்கள் அனைவரும் ஒன்று கூடி நீங்கள் முதல் பெண் ஆதீனமாக ஆகக்கூடிய அனைத்து அம்சங்களும் ஒருங்கே உங்களுக்கு இருக்கின்றது என்பதை சொல்லி வலியுறுத்தி சில சன்னிதானங்களுடைய ஆலோசனைகளையும் திருமுரு கிருபானந்த வாரியார் சுவாமிகள் போன்றவருடைய பேரூர் ஆதீன சன்னிதானங்கள், சிரவை ஆதீன சன்னிதானுடைய ஆலோசனையை பெற்று முதல் பெண் ஆதீனமாக அவர்கள் இங்கே அருளாட்சியினை ஏற்றார்கள். அந்த ஆண்டு 1983ஆம் ஆண்டு. அதன் பின்னர் அவருக்கு 2 முறை அமெரிக்க நாட்டிலும் ஜெர்மனி நாட்டிலும் உலக சமய மாநாட்டினை தொடங்கி வைக்கின்ற வாய்ப்பினை அந்த அமைப்புகள் வழங்கின. 1985ஆம் ஆண்டு அமெரிக்காவில் நியூஜெர்சி மாநாட்டில் உலக சமய சமாதான மாநாட்டிற்கு சென்று வந்தார்கள், வெற்றியுடன் திரும்பி வந்தார்கள். அதேபோல் 1986ஆம் ஆண்டு அன்றைய மேற்கு ஜெர்மனி, இன்றைய யூனிஃபைடு ஜெர்மனி, இன்றைய ரெண்டும் ஒரே ஜெர்மனியாக இணைந்திருக்கிறது. அன்றைய மேற்கு ஜெர்மனியிலே அவர்கள் கலந்து கொண்டு உலக சமய மாநாட்டினையும் தொடங்கி வைத்து சமாதானத்தை பற்றியும் உலக சமயங்களை பற்றியும் அந்த காலத்திலேயே ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த சிந்தனையெல்லாம் அவர்களுக்கு இருப்பதை கண்டு உலகம் அறிந்த சான்றோர்கள், சமய சான்றோர்கள் அழைத்து பேசியதையெல்லாம் இந்த புதுக்கோட்டை மண் பெற்றெடுத்த அன்னை சாய் மாதா சிவபிருந்தாதேவி என்பதை நினைக்கும் பொழுது நாம் எல்லாம் பெருமை கொள்ள வேண்டும். சமய பணியிலும் சமுதாய பணியிலும் அவர்கள் உயர்ந்து சிறந்து விளங்கினாலும் எழுத்து ஆற்றலிலும் அவர்கள் சிறந்தவர்கள், இசையினை அறிந்தவர்கள், வீணை வாசிப்பார்கள். இப்படி கல்வியாளராக இங்கே நூற்றாண்டை கண்ட ஸ்ரீ சுப்பிராமையர் பள்ளியினுடைய நடுநிலை பள்ளியினுடைய தாளாளராகவும் இருந்தார்கள். இப்படி கல்வியாளராக இங்கே அரசியலிலே காங்கிரஸ் பேரியக்கத்திலே கர்ம வீரர் காமராஜருடைய அன்பிற்கிணங்க இணைந்து இங்கே அவர் பல்வேறு அரசியல் அமைப்புகளே பணியாற்றினார்கள். இங்கே நகர்மன்ற உறுப்பினராகவும் தேர்வு செய்யப்பட்டு பணியாற்றினார்கள். மாவட்ட சமூக நல தலைவியாக இருந்தார்கள். தமிழ்நாடு அரசினுடைய மாநில சமூக நல தினுடைய குழுவிலே உறுப்பினராக பணியாற்றினார்கள். இப்படி பன்முகத்தன்மையிலே அவர்கள் ஒரு பெண்ணின் என்னென்ன செய்ய முடியும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக எல்லா தொட்டத்துறையிலெல்லாம் ஒரு உயர்ந்த இடத்தை பெற்று இன்று அவர்கள் ஆதீனமாக, முதல் பெண் ஆதீனமாக என்ற அந்த உயர்ந்த உச்சத்தை தொட்டு அவர் ஒரு புகழெய்தி இருக்கிறார்கள். அவர் தொடங்கிய ஆதீனம் இன்றும் புதுக்கோட்டை மண்ணிலே பல்வேறு சமய சமுதாய பணிகளை சிறப்பாக செய்து வருவதை இங்கு இருக்கின்ற புதுக்கோட்டை மட்டுமல்ல தமிழகத்திற்கு சான்றோர் பெருமக்கள்லாம் அனைவரும் அறிவார்கள். அந்த வகையில் முதல் பெண் ஆதீனம் என்றால் புதுக்கோட்டை திலகவதியார் திருவருள் ஆதீனம். அது அன்னை சாய் மாதா சிவ பிருந்தாதேவி என்ற ஒரு பெண்மணியால் துவக்கி வைக்கப்பட்டது என்பது பெருமைக்குரிய விஷயமாகும். புதுக்கோட்டை கலை இலக்கியத்தில் மட்டுமல்ல கலை வடிவத்திலும் மிக சிறப்பான இடத்தை சமஸ்தான காலத்திலே பெற்று விளங்கியதை சான்றோர்கள் அறிவர். அந்த வகையிலே மிருதங்கம் கஞ்சிரா மகா வித்வானாக விளங்கிய புதுக்கோட்டை ஐயா என்று போற்றப்படுகின்ற ஸ்ரீமான் தட்சிணாமூர்த்தி பிள்ளை அவர்கள், ஸ்ரீ மாமுண்டியா பிள்ளையுடைய சீடர்தான் தட்சிணாமூர்த்தி பிள்ளை அவர்கள். அவருடைய மிருதங்க மேதமையை இந்த உலகம் பாரறியும். இசைக்கலைஞர்கள் அந்த காலத்தில் இருக்கின்ற ஜாம்பவான்கள் இசையிலே விற்பன்னர்களாக இருந்தவர்கள் அனைவருமே நமது தட்சிணாமூர்த்தி பிள்ளையருடைய மிருதங்க வாசிப்பினை கண்டு மிக உயர்ந்த எண்ணத்தோடு அவருடைய அந்த மேதை, அவருடைய மேதாவிலாசத்தை போற்றி புகழ்ந்தார் என்பது வரலாறு. தனித்த பாணி என்ற உருவாக்கிய பெருமை நமது ஸ்ரீமான் தட்சிணாமூர்த்தி பிள்ளை அவர்களுக்கே சாரும். அவர்கள் சீடர்களில் முக்கியமானவர் நமது முதல் பெண் மிருதங்க வித்வானாக விளங்கிய திருக்கோகர்ணம் கலைமாமணி TS Ranganayaki அம்மாள் அவர்கள். அவர்கள் முதல் பெண் ஆதீனமாக விளங்கிய சாய்மாதா சிவபிருந்தாதி அவருடைய மூத்த அக்கா என்பது குறிப்பிடத்தக்கது. தட்சிணாமூர்த்தி பிள்ளை அவருடைய குருகுல வாசத்திலே 13 ஆண்டுகள் தொடர்ந்து மிருதங்கத்தை அவரிடம் பயின்றார்கள். அதன் வாயிலாக பல்வேறு உயர்ந்த இடத்திலே கச்சேரி செய்கின்ற வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. குறிப்பாக 1923ஆம் ஆண்டு ஆவடியில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டிலே அவருக்கு வாசிக்கின்ற வாய்ப்பு கிடைத்தது. அது மட்டுமல்ல, ரொம்ப குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் இன்று நாம் போற்றப்படுகின்ற இசை உலகி குயிலாக போற்றப்படுகின்ற இசை மாமேதையாக போற்றப்படுகின்ற பாரத் ரத்னா MS Subbulakshmi அவர்களுக்கு முதன் முதலில் மைசூரிலே அரண்மனையிலே மிருதங்கம் வாசித்த பெருமை நமது திருக்கோரணம் எஸ் ரங்கநாயகி அம்மா அவர்களை சாரும். தொடர்ந்து அவருக்கு நிறைய கச்சேரி வாசித்திருக்கின்றார்கள். அதுபோல T K Pattammal, M L Vasanthakumari, Vasantha Kokilam என்று சவுடையா, வயலின் மேதை சவுடையா என்று ராஜமாணிக்கம் பிள்ளை என்று அவர் பட்டியலே ஒரு 30 பேருக்கு மேற்பட்ட பட்டியல் அவர் இணைந்து வாசித்திருந்திருக்கிறார்கள். TR Mahalingam போன்ற மாலி என்று சொல்லப்படுகின்ற புல்லாங்குழல் மேதை மகாலிங்கம் அவருடன் இணைந்தெல்லாம் வாசித்திருக்கின்றார்கள். லயஞான செம்மலாக விளங்கியவர்கள் திருமதி ரங்கநாயகி அம்மாள் அவர்கள். இசை மேதை மட்டுமல்ல, பண்பிலும் அடக்கத்திலும் உயர்ந்த குணங்களிலும் அவருடைய செயல்பாடு இருந்தது. அவர்கள் 65 ஆண்டுகளுக்கு மேலாக இசைப்பணி ஆற்றியவர்கள். திருப்பதி ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பத்மாவதி வெங்கடேஸ்வரா கல்லூரியிலே மிருதங்க ஆசிரியராகவும் பரதநாட்டிய குருவாகவும் பணியாற்றியவர்கள். அங்கே சில ஆண்டுகள் பணியாற்றிய பின்னர் மதுரை சென்று சத்குரு சங்கீத வித்யாலயா, அன்று ஸ்ரீ சத்குரு சங்கீத சமாஜம் என்ற பெயரிலே அந்த அமைப்பு இயங்கி வந்தது. அந்த கல்லூரியிலே அவர்கள் மிருதங்க ஆசிரியராக, பகுதி ஆசிரியராக பணியாற்றிய சிறப்பு பெற்றவர். பல சீடர்களை உருவாக்கி இருக்கிறார்கள். பரதநாட்டியத்திலே அமெரிக்காவிலிருந்து பல மாநிலங்களிலிருந்து வந்து அவருடைய பயின்றவர்கள் இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, மிருதங்கத்திலும் ஒரு 4-5 பேர் பேர் சொல்லும்படி உலகெங்கும் இருக்கிறார்கள். அவருடைய அந்த இசைப்பணியை பாராட்டி தமிழ்நாடு அரசு கலைமாமணி விருதினை 1972ஆம் ஆண்டு வழங்கியது குறிப்பிடத்தக்கது. அவருடைய 65 ஆண்டுகள் இசைப்பணியினை பாராட்டி நாம் அவருடைய நூற்றாண்டு விழாவிலே 2010ஆம் ஆண்டு அவருடைய நூற்றாண்டு விழா புதுக்கோட்டை அரசு அருங்காட்சியகத்திலே முதல் பெண் மிருதங்க வித்வான் என்ற வகையிலும் திருக்கோரணத்தை சார்ந்தவர் என்ற வகையிலும் அவருடைய நூற்றாண்டு விழாவிலே அரசு அருங்காட்சியகத்திலே அவருடைய புகைப்படத்தை திறந்து வைத்து பாராட்டி இருக்கிறது நம்ம தமிழ்நாடு அரசு. அந்த வகையில் ஒரு சிறப்பு பெற்ற பெண்மணி இசைத்துறையிலும் மிக உயர்ந்த இடத்தை பெறலாம் என்பதற்கு முதல் பெண் மிருதங்க வித்வானாக விளங்கியவர்கள் நமது போற்றுதலுக்குரிய இந்த மண்ணை சார்ந்த திருமதி கலைமாமணி TS Ranganayaki அம்மாள் அவர்கள் என்றால் அது மிகையாகாது. அந்த அவருடைய முதல் பெண் மிருதங்க வித்வான் என்ற அந்த உந்துதல் எல்லா பெண்களுக்கும் வர வேண்டும் என்பதற்காக அண்மையிலே அவருடைய வாழ்க்கை வரலாற்று நூலினை நம்ம திலகவதியார் திருவருள் ஆதீனம் எழுதி வெளியிட்டது என்பது இந்த இடத்திலே குறிப்பிட விரும்புகிறோம். பரதநாட்டியம் அது இன்றைய கலை வடிவத்தில் முக்கிய அம்சமாக நமது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்திய அளவிலே போற்றப்படுகின்றது. பரதநாட்டியத்தினுடைய வடிவம் வருவதற்கு முன்னர் சதிராட்டம் என்று அதற்கு பெயர் உண்டு. அந்த சதிராட்டம் தான் பின்னாலே பரிணாமம் பெற்று பரதநாட்டியமாக உருப்பெற்றது என்று கூறலாம். அந்த சதிராட்ட கலைஞர்கள் அப்பொழுது தேவதாசிகள் என்று அவர்களை பிரித்து பார்த்து இந்த சமுதாயம் அவர்களை அந்த கலைக்காக அவர்களை திருக்கோயிலில் அவர்களை அமர்த்தப்பட்டு அந்த கலையினை போற்றும் வகையிலே அந்த கலையை வளர்க்கும் வகையிலே அவர்களை நியமித்தார்கள். அந்த சதிராட்ட கலையிலே கடைசி சதிராட்ட கலைஞராக இந்த புதுக்கோட்டை மண்ணை சார்ந்த திருமதி முத்துக்கண்ணம்மாள் அவர்கள் விராலிமலையிலே வசித்து வருகின்றார்கள். அவருடைய சிறப்பை உணர்ந்து நமது இந்திய ஒன்றிய அரசு கடந்த 2021ஆம் ஆண்டு அவருக்கு பத்மஸ்ரீ விருதினை வழங்கியிருக்கிறது. அப்பொழுதுதான் புதுக்கோட்டை மட்டுமல்ல தமிழகமே திரும்பி பார்த்தது. சதுராட்டக்கலை ஒன்று இருக்கிறது என்றும் சதுராட்ட கலைஞர் ஒருவர் இருக்கிறார் என்றும் அவர் புதுக்கோட்டையிலே விராலிமலையை வசித்து வருகின்றார், அந்த கலையினை வளர்த்து வந்திருக்கின்றார் என்பதும் தெரிய வந்தது. அந்த வகையில் அவருடைய சதுராட்ட கலையினை அவரும் இப்பொழுது 87 வயது நிரம்பியவராக இருக்கின்றார்கள். அவர் கிட்டத்தட்ட 60 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த பணியினை செய்திருக்கிறார். இப்பொழுது அந்த கலை நசிந்திருக்கிறது, அப்படித்தான் சொல்ல வேண்டும். அந்த விராலிமலையிலே அவர் தினமும் காலை வேளையிலும் போய் அந்த படிகளை 221 படிகளில் ஏறி இறங்கி அவர் ஆடி வருகின்ற பொழுதே அந்த சதுராட்ட கலை வடிவத்திலே ஆடி போய் வர வேண்டும் என்பது அதை கலை வடிவத்தினுடைய ஒரு அம்சம். அந்த வகையிலே அவர்கள் அந்த பணியினை தொடர்ந்து செய்து வந்தார்கள். வெளி ஊர்களிலும் போய் இந்த சதுராட்ட கலையினை பரப்பி வந்ததாகவும் அவர்களுடைய வரலாறு சொல்கிறது. அப்பேற்பட்டவருடைய சிறப்பினை உணர்ந்து பத்மஸ்ரீ விருது கொடுத்ததற்கு பின்னர் தான் அவரை பற்றி எல்லோருக்கும் தெரிய வந்தது என்பது உண்மை. நாமே அண்மையிலே 2-3 நிகழ்ச்சிகளை திலகவதியார் திருவிழா ஆதீனத்திற்கு அழைத்திருக்கிறோம். இப்பொழுது நமது முதல் பெண் மிருதங்கத்தனுடைய நூலினை வெளியிடுகின்ற பொழுது கூட அவர்தான் முதல் படியினை பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. சதுராட்ட கலையிலே கடைசி தேவதாசியாக இருந்தவர் அந்த முத்துக்கண்ணம்மாள் அவர்கள். அவருடைய சிறப்பை உணர்ந்துதான் பத்மஸ்ரீ கொடுத்திருக்கிறது என்பது இந்த நேரத்திலே சொல்லி, இது இந்த வகையிலே புதுக்கோட்டையிலே 4 பெண்கள் ஒரு முதன்மையான இடத்தை பெற்றிருக்கிறார் என்பதை இந்த மண்ணுக்கு பெருமை சேர்க்கும் வகையிலே வாழ்ந்திருக்கிறார் என்பதும் நாம் உணர்ந்து இந்த புதுக்கோட்டையை சேர்ந்தவர்கள் அவர்களை போற்றி மகிழ்வோம், பாராட்டுவோம் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி நிறைவு செய்கின்றோம்.